Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய கிருபையினால தொடர்ந்து சத்திய வசனங்களை நாம் ஆராய்ந்து வரும்படி, ஆராய்ந்து அறியும்படி கர்த்தர் நமக்கு உதவி செய்து வருகிறார். இந்த வாரத்திற்காக தேவனுடைய சமூகத்தில் அதிகாலையில் எழுந்து ஜெபித்த பொழுது கர்த்தர் தந்த வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வாரம் நாம் தொடர்ந்து தியானிக்க போகிற செய்திக்கு தலைப்பு இயேசு கிறிஸ்துவை அறிந்தவன். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு இந்த உலகம் இல்லை என்றால் கிறிஸ்தவர்கள் கூட இயேசு கிறிஸ்துவை அறிய வேண்டிய விதமாக அறியவில்லை. நம்முடைய ஆண்டவரையும் அறிய வேண்டிய விதமாக அவரை அறியவில்லை. நன்றாய் கவனியுங்கள். இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு வார்த்தையை வாசித்து நாம் கொஞ்சம் உள்ள செல்லுவோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நானே நல்ல மேய்ப்பன் என்று சொல்லிட்டு சில வார்த்தைகளை சொல்லுவார். அதை வாசிக்கிறேன் பாருங்க. யோவான் எழுதின நற்செய்தி நூல் பத்தாவது அதிகாரத்தில் ஒரு அழகான வார்த்தை இருக்கு. யோவான் பத்து பதினாலு பதினஞ்சு வாசிக்கிறேன். நானே நல்ல மேய்ப்பன், பிதா என்னை அறிந்திருக்கிறது போலவும். எப்படி? பிதா என்னை அறிந்திருக்கிறது போலவும் நான் பிதாவை அறிந்திருக்கிறது போலவும். இந்த வார்த்தைகள் தயவு செஞ்சு கவனமாக கவனிப்போம். எப்படி? பிதா என்னை அறிந்திருக்கிறது போலவும் நான் பிதாவை அறிந்திருக்கிறது போலவும் நான் என்னுடையவைகளை அறிந் அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன். எப்படி? இப்போ இயேசு கிறிஸ்து சொல்றாரு, பிதா என்னை அறிந்திருக்கிறது போல நான் பிதாவை அறிந்திருக்கிறது போல என்னுடையவைகளை அறிந்திருக்கிறேன். என்னுடையவைகள்னா ஆண்டவருடைய ஆடுகள். நாமும் நாம் எல்லாரும் அவருடைய மேய்ச்சலின் ஆடுகள். சரியா? அப்ப அவர் சொல்றாரு, என்னுடையவைகளால் நான் அறியப்பட்டிருக்கிறேன், என்னுடையவைகள் என்னை அறிந்திருக்குங்கிறார். மறுபடியும் படிக்கிறேன். நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன், ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன். நமக்கு தெரிந்த வசனம்தான், கொஞ்சம் உள்ள போய் பார்ப்பதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நன்றாய் கவனியுங்கள். இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நான் பிதாவை அறிந்திருக்கிறது போலவும்.
பிதா என்னை அறிந்திருக்கிறது போலவும் நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. இப்போ அவர் நம்மை அறிந்திருக்கிறார், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் நம்மை அறிவார், அவர் நம்மை அறிவார். தாவீது சொல்றாப்புல, கர்த்தாவே நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர் அப்படிங்கிறாப்புல. தாவீது எத்தனையோ காரியங்களை சொல்றாரு. ஆண்டவர் நம்ம எல்லாரையும் அறிவார். ஆண்டவர் நம்மளை அறிவாருங்க. நாம் ஆண்டவரை அறிவோமா? இந்த உலகத்துல இன்னைக்கு அநேகர் ஆண்டவரை அறிந்து கொள்ள வேண்டிய விதமாக அறிந்து கொள்ளவில்லை. இந்த அறிந்துங்கிற வார்த்தைக்கு நம்ம இன்னொரு வார்த்தை சொன்னா தெரிந்து கொள்ள வேண்டியதுன்னு சொல்லலாம். இப்போ நம்ம சொல்லலாம், ஆண்டவர் உங்களுக்கு தெரியுமா? எனக்கு இயேசுநாதரை தெரியுமான்னா தெரியும். எந்த அளவுக்கு தெரியும்? ஒரு சில மக்களுக்கு தெரியுது. எப்படி? இயேசு கிறிஸ்துவை பற்றி தெரியுது. இந்த உலகத்தில் தெரியாத மக்களும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அவரை பற்றி அறிவிக்க வேண்டியது நம்முடைய கடமை. சரியா? இப்போ கவனிங்க, எப்படி தெரியுதுன்னா, சில பேருக்கு எப்படி தெரிஞ்சிருக்கு இயேசு அப்படின்னா, இயேசுவும் ஒரு கடவுள், இயேசுவும் ஒரு சாமி அப்படின்னு தெரியுது. ஆனால் அவரை நன்கு அறிந்தவனுக்கு தான் தெரியும் அவர் மட்டுமே கடவுள் என்று. சரியா? இயேசுவும் கடவுள் அல்ல, இயேசுதான் கடவுள். அதாவது அதைத்தான் இப்போ சொல்ல விரும்புகிறேன். அறிவோம். எப்படி அறிவோம்? அறிந்து கொள்ள வேண்டிய விதமாக அவரை அறிந்து கொள்ள வேண்டும். சரியா? இந்த உலகம் அவரை அறியவில்லை. அது மட்டுமல்ல, பைபிள் சொல்லுது, அவர் தமக்கு சொந்தமானதில் வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் அவரை அறியவில்லை. பைபிள் எழுதப்பட்டிருக்கு, அவர்கள் அவரை அறிந்திருந்தாரான அறிந்திருந்தார்களே ஆனால் மகிமையின் கர்த்தரை சிலுவையில் அறைய மாட்டார்களேன்னு போட்டிருக்கு. சரியா? அப்போ இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ள வேண்டிய விதமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இப்போ ஆண்டவர் சொல்றாரு, நான் என்னுடையவைகளால் அறியப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கிறாரு. அப்போ அவர் உடையவைகளாகிய அவர் உடையவர்களாகிய நீங்களும் நானும் ஆண்டவரை அறிந்து கொள்ள வேண்டிய விதமாக என்ன செய்ய வேண்டும்? அறிந்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ள வேண்டிய விதமாக அறிந்து கொள்ள வேண்டும். நான் இந்த அறிந்து இங்க பைபிளில் பயன்படுத்தப்பட்ட ஒரு வார்த்தையை நான் உங்ககிட்ட கொஞ்சம் சொல்ல விரும்புகிறேன். இன்னைக்கு அறிமுக வரதான் பைபிளில் அறிந்து கொள்ளுதல்ங்கிற வார்த்தை இருக்குது. அறிந்து கொள்ளுதல்னா என்ன? தெரிந்து கொள்ளுதல். தெரிந்து கொள்ளுதல்னா உங்களுக்கு தெரியுமா? அந்த தெரிந்து கொள்ளுதல், செலக்ட் பண்ணுற தெரிந்து கொள்ளுதல் அல்ல. இப்போ கர்த்தர் அவனை தெரிந்து கொண்டார் அப்படிங்கிறது வந்து செலக்ட், அதல்ல. இது இது தெரிந்து கொள்ளுதல்னா தெரியுமா, அந்த தெரிந்து கொள்ளுதல். இப்போ ஆண்டவரை உங்களுக்கு தெரியுமா? சில பேர் சொல்கிறாங்க தெரியும். எந்த அளவுக்கு தெரியும்? எவ்வளவு தெரியும்? அப்போ தெரிந்து கொள்ள வேண்டிய அளவுக்கு நம்ம இன்னும் தெரிந்து கொள்ளலை. ஆனால் பைபிளில் ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு, அறிவீர்கள், அறிவு, அறிவோம் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு, அறிவோம். இப்போ இதுக்கு ஒரு சின்ன ஒரு விளக்கம் மட்டும் கொடுக்கிறேன். எந்த அளவுக்கு நம்ம ஆண்டவரை அறிய வேண்டும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள். வேதத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு வார்த்தை பயன்படுத்தப்படும் ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் என்ன அப்படின்னா நான் உங்களுக்கு சொல்றேன். ஆதாம் தன் மனைவியாகிய ஏவாளை அறிந்தான் அப்படின்னு போட்டிருக்கோம். அதே போல இயேசு கிறிஸ்துனுடைய மாம்சத்தின்படி, அதாவது மரியாளுடைய கணவனார் அவங்க இருக்காங்கல்ல, அதுல ஒரு வார்த்தை இருக்கும், அவள் தன் முதற் பேரான குமாரனை பெற வரைக்கும் அவன் அவளை அறியாதிருந்தான் அப்படின்னு போட்டிருக்கோம். இங்க வார்த்தையை பாருங்க, இதே இது இன்னொரு மொழிபெயர்ப்புல வேற மாதிரி போட்டிருக்கோம். ஒரு காரியத்தை இங்கு மறைமுகமாக சொல்லப்பட்டிருக்கு. ஆதாம் தன் மனைவியாகிய ஏவாளை அறிந்தான் அப்படின்னு போட்டிருக்கோம். அப்ப இங்க ஒரு வார்த்தை இருக்கு, ஆண்டவரை அறிந்து கொள்ள வேண்டும் போட்டிருக்கு. அப்ப எதுக்கு இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு? அதுக்கு தான் அதை சொல்ல வர்றேன். ஏன் இந்த வார்த்தை பயன்படுத்தப்படுதுன்னா, ஒரு கணவன் மனைவிக்குள்ள எந்த ஒளிமறைவும் இருக்காது. ஒரு கணவன் மனைவிக்குள்ள நீங்க பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, அவங்கள என்ன சொல்றது, ஒரு நல்ல கணவன் மனைவி அப்படின்னா அவங்களுக்கு மனைவியை பற்றி நன்கு தெரியும், கணவனை பற்றி நன்கு தெரியும். சரியா? ஒரு உண்மையான நல்ல கணவன் மனைவி அப்படின்னா அவங்க கடைசி வரைக்கும் ஒற்றுமையாக வாழ்வாங்க. ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சு அவங்க வந்து எப்படி இருப்பாங்கன்னா ஒரு நல்ல குடும்பமாக அவங்க இருப்பாங்க. புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லும் பொழுது பவுல் சொல்லுவார், நான் கிறிஸ்துவை பற்றியும் சபையை பற்றியும் சொல்லுகிறேன், இந்த ரகசியம் பெருசு அப்படிம்பாரு. அப்போ எப்படி ஒரு மன ஒரு கணவன் மனைவிக்குள் ஒளிவு ஒளிவு மறைவு இல்லையோ, ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்திருப்பாங்களோ, அதே போலதாங்க நம்ம ஆண்டவரை அந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கணும். சரியா? அந்த அளவுக்கு நமக்கும் தேவனுக்கும் நல்ல ஒரு உறவு. நல்ல உறவுனா ஆண்டவர்கிட்ட பேசணும், ஆண்டவரோடு பழகணும், அவருடைய வார்த்தைகளுக்கு நம்ம என்ன செய்யணும், கீழ்ப்படியணும். அப்படி அவரு அவரோடு நம்முடைய நேரத்தை நம்ம என்ன செய்யணும்னா செலவிடணும். அப்படிப்பட்ட ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை நம்ம வாழும் பொழுதுதான் ஆண்டவரை இன்னும் நம்ம அறிய முடியும். ஃபாதர் பெர்க்மான்ஸ் ஐயா ரொம்ப அழகாக பாடுவாங்க, இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே, பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். அப்ப எப்படி இன்னும் உம்மை அறியணும், இன்னும் கிட்டி சேரணும் அப்படிங்கிறார். இன்னும் நான் ஆண்டவர் அறியணும். அதனால தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, அவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்றும் குப்பை என்றும் என்றேன் அப்படிங்கிறாரு. அப்போ அவரை நாம் இன்னும் அறிந்து கொள்ள வேண்டிய விதமாக என்ன செய்யணும்னா அறிந்து கொள்ளணும். அது மட்டுமல்ல, அவரை அறிந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிற மனுஷன் எப்படி இருப்பான்? அதைத்தான் நம்ம தொடர்ந்து தியானிக்க போகிறோம். இன்றைக்கு அறிமுக உரைய கர்த்தர் உங்களோடு என்னோடும் பேசுகிறார். நீங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். நான் தேவனை அறிந்திருக்கிறேன், நான் கிறிஸ்து இயேசுவை அறிந்திருக்கிறேன்னு சொன்னேன் அப்படின்னா என் வாழ்க்கை எப்படி இருக்கணும் ஏனென்று சொன்னால், அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு சொல்லும் பொழுது ஒரு மக்களை பற்றி சொல்லுவார். யார் அப்படின்னா கிரேத்தா தீவார் அப்படின்னு சொல்லுவார். இந்த கிரேத்தா தீவார் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள், ஆனால் தங்கள் கிரியைகளினாலே அவரை மறுதலிக்கிறார்கள். அது மட்டும் அவர் சொல்லலை, அந்த வார்த்தையை நான் படிக்கிறேன். இந்த மாதிரி நமக்கு ஆய்விடக்கூடாது. எந்த மாதிரி? சாரி, தீமோத்தேயுவல்ல, தீத்து. தீத்து ஒன்றாவது அதிகாரத்தில் பவுல் சொல்கிற வார்த்தையை படிக்கிறேன் பாருங்க. தீத்து ஒன்று ஃபஸ்ட்டு சொல்லும்போது ஒன்று பன்னெண்டு, கிரேத்தா தீவார் ஓயா பொய்யர், துஷ்ட மிருகங்கள், பெரு வயிற்று சோம்பேறிகள் என்று அவர்களில் ஒருவனாகி அவர்கள் தீர்க்கதரிசியானவனை சொல்லியிருக்கிறான். கிரேத்தா தீவு, ஓகேயா? இப்போ அவங்கள பத்தின செய்தியை பாருங்களாம். பதினாறாம் வசனம், அவர்கள் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கை பண்ணுகிறார்கள், கிரியைகளினாலேயோ அவரை மறுதலிக்கிறார்கள். அவர்கள் அருவருக்கப்படத்தக்கவர்களும் அவர்கள் அருவருக்கப்படத்தக்கவர்களும் கீழ்ப்படியாதவர்களும் எந்த நற்கிரியையும் செய்ய ஆகாதவர்களுமாய் இருக்கிறார்கள். நல்லா புரிந்து கொள்ளுங்க. தேவன் ஏன் நம்மோடு பேசுறாரு தெரியுமா? நீங்கள் ஆண்டவரை அறிந்திருக்கிறேன்னு சொல்லியும் உங்க கிரியை சரியில்லை அப்படின்னா நீங்கள் தேவனுக்கு முன்பாக அருவருப்பானவங்களா இருப்பீங்க. சரிங்களா? நீங்க ஆகாதவங்களா போயிருவீங்க. நீங்க ஆகாதவங்களா போய்விடக்கூடாது என்பதற்காகத்தான் கர்த்தர் இன்றைக்கு உங்களோடும் என்னோடும் பேசுறாரு. ஒருவேளை உங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கும், நிறைய பேர் கிறிஸ்துமஸை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க, நீ ஒன்றுமே பேசலையேன்னு சொல்லி. கிறிஸ்து நமக்காக பிறந்தது உண்மை, வாழ்ந்தது உண்மை, மரித்தது உண்மை, அடக்கம் பண்ணப்பட்டது உண்மை, உயிர் தெழுந்தது உண்மை, இன்றைக்கு உயிரோடு இருப்பது உண்மை. கிறிஸ்துமஸை கொண்டாடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுவிசேஷம் அறிவிப்பதற்காக கிறிஸ்துமஸை கொண்டாடுங்க. சுவிசேஷம் அறிவிப்பதற்காக நாங்கள் அதை செய்வோம். நாங்கள் அதை என்ன செய்வோம்? செய்வோம். கிறிஸ்து பிறந்து அவர் எனக்குள்ளே இருக்கிறார், எனக்குள் அவர் பிறந்திருக்கிறார், உங்களுக்குள் பிறந்திருக்கிறாருன்னு யோசிங்க. கிறிஸ்துமஸ் கொண்டாடுங்க, சுவிசேஷம் அறிவிப்பதற்காக கொண்டாடுங்க. சரியா? ஓகே. அப்போ என்ன சில பேருக்கு அப்போ இதை பற்றி ஒன்றுமே பேசலையே அப்படின்னு சொல்லி, அதான் உண்மை. நாங்களும் செலிப்ரேட் பண்ணுவோம், அதன் மூலமாக கிறிஸ்துவை மற்றவர்களுக்கு அறிவிப்பதற்காக செலிப்ரேட் பண்ணுவோம். சரியா? ஓகே. இப்போ கவனிங்க. அப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேவனை நான் அறிஞ்சிருக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம கிரியை வேற மாதிரி இருந்துச்சுன்னா அவருடைய பார்வையில் நாம் அருவருப்பானவர்கள், அவரால் அவருடைய பார்வையில் நாம் ஆகாதவர்கள். எந்த நற்கிரியையும் செய்யறதுக்கு நமக்கு ஆகவே மாட்டோம். எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, இவன் ஒரு ஆகா வழியில அப்படிம்பாங்க. கிறிஸ்துவை அறிந்தும் சரியான ஜீவியம் செய்யலைன்னா நம்ம ஒரு ஆகா வழியாக இருப்போம். சரியா? அப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் கர்த்தர் உங்ககிட்ட என்கிட்ட பேசுகிறாரு. எப்பா, நீ என்னை அறிந்து கொள்ள வேண்டிய விதமாக அறிந்து கொள், என்னை அறிந்த நீ வாழ வேண்டிய விதமாக வாழு.
சரியா? மறுபடியும் சொல்றேன், பவுல் சொல்றாரு, அவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக அப்படிங்கிறாரு. ஐயா, அவரை அறிந்து கொள்வதற்காகத்தான் பரிசுத்த ஆவியானவரை கர்த்தர் நமக்கு தந்தாரு. அவரை இன்னும் நம்ம அறிந்து கொள்வதற்காக தான் நமக்கு ஊழியக்காரங்களை தந்தார். அவரை இன்னும் அறிந்து கொள்வதற்காக தான் நமக்கு திருச்சபையை தந்தார். அவரை நாம் இன்னும் அறிந்து கொள்வதற்காக தான் நமக்கு பரிசுத்த வேதாகமத்தை நமக்கு தந்தார். ஆனால் நாமோ அவரை அறிந்து கொள்ள மனம் இல்லாமல் இருக்கிறோம். அதனால் அவரை அறிந்து கொள்ள வேண்டிய விதமாக அறிந்து கொள்வோம். அவரை அறிந்தவர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதையும் தியானிப்போம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. நாளை முதல் அவரை அறிந்தவர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை குறித்து நம்ம தியானிப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். God bless you.